ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
மாமா மாமா.
யாரு?
அடேடே, கோமலா மாமி. மாமி, நான் உப்புளி வந்திருக்கேன்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
உட்காரு உட்காரு உட்காரு. உப்பிலியா?
ஆ,
ரொம்ப நாளாச்சு பார்த்து. நீ பட்டணத்துல இருக்கேங்கிறாளே. அம்மா என்ன இப்ப திடீர்னு வந்திருக்க?
இல்லை, வேண்டப்பட்டவாளுக்கு ஒரு சஷ்டியத்தை பூர்த்தி, அதுக்காக வந்தேன். அப்படியே உங்களையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே அப்படின்னு வந்தேன். ஆமாம், ஆற்றுல ஒருத்தரும் இல்லையா?
தேசிகன் கோயிலுக்கு போயிருக்கான், வழக்கம்தானே. விஜயா மார்க்கெட் வரைக்கும் போயிருக்கா. குழந்தையெல்லாம் உள்ளதான் இருக்கு.
ஓஹோ, சரி. நீங்கள் எப்படி இருக்கீள்? உடம்பெல்லாம் பரவாயில்லையா?
ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு படா போயின்னு இருக்குடா. வந்துவிட்டா.
அத்தை, நான் பாட்டு கிளாஸ்க்கு போயிட்டு வரேன்.
ம், ஆட்டம்.
அம்மா வந்தா சொல்லிடுங்க.
இவோ பெரிய பொண்ணு லட்சுமி.
ஓஹோ, நமஸ்காரம்.
நமஸ்காரம், வரேன்.
உப்புலி மாமா.
பாட்டு கிளாஸுக்கு போகிறேன்னு சொல்கிறாளே, பாட்டு கற்றுக்கிறாளோ?
ம், பாட்டு சொல்லி கொடுக்குற.
ஆஹா,
மனசுக்குள்ள பெரிய எம் எஸ் சுப்புலட்சுமின்னு நினைப்பு.
சரி. ரெண்டாவது பொண்ணு?
அவளை உள்ள சீவி முடிச்சு சிங்காரம் அலங்காரம்லாம் பண்ணிட்டு வருவோம் மகாராணி.
ஏன் அத்தை, வரவ போறவ கிட்டலாம் என்னை பத்தி ஏதாவது சொல்லலைன்னா உனக்கு தூக்கமே வராதா?
ஏய், இப்ப என்னடி நான் தப்பா சொல்லிட்டேன்? காலேஜுக்கு போய் நீ ரெடி ஆயிட்டு இருக்கேன்னு தானே சொன்னேன்.
சரி சரி, நான் காலேஜுக்கு போயிட்டு வரேன், அம்மா வந்து சொல்லிடு.
ஆட்டம் போ போ. இதான் ரெண்டாவது பொண்ணு சாரா, காலேஜ் படிக்கிறாளோன்னு. அப்படிதான் மரியாதை பெரியவா கிட்ட. மட்டும் மரியாதை கிடையாதுடா.
சரி மாமி, நான் மாமாவை பார்க்கலான்னு தான் வந்தேன். நான் போயிட்டு சாயங்காலமாக வரேனே.
இரு, எல்லாரும் இப்ப சித்த நாள்ல வந்துருவா. ஆமா, நீ பட்டணத்துல என்ன பண்ணிட்டு இருக்க?
அங்கே ரா ராதாகிருஷ்ணன்னு ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர், அவாத்தில் தான் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். ஏன் மாமே, மாமாவோட மச்சின ராகவன் ஒருத்தர் இருந்தாரே, அவர் இப்போ எங்கே இருக்கார்?
அவனோட பேரை கூட இந்த ஆத்துல யாரும் உச்சரிக்கப்படாது தெரியுமா? நீ மட்டும் அவனை பத்தி விசாரிக்கிற அப்படின்னு தேசிகருக்கு தெரிஞ்சுது இந்த ஆத்து படிய உன்னை ஏற விட்டுருக்க மாட்டான். என்னடா என்ன யோஜனை?
இல்லை, மாமாவுக்கு அவன் மேலே இருந்த கோவம் இன்னும் தனி இல்லையா?
தனியர்தா இன்னும் கொழுந்து விட்டு எரிஞ்சுட்டு இருக்குடா இப்போ. ராகவன் மட்டும் இல்ல, அவன் பொண்டாட்டி, அவன் குழந்தைகள், அவன்கிட்ட வேலை பாக்குறவா யாரையும் கட்டோட பிடிக்காதுடா அவனுக்கு. என்ன என்னடா பேசாம இருக்க?
இல்லை, என்னால் நம்பவே முடியலையே.
நான் என்ன பொய்யா சொல்றேன்? இந்த நரசிம்மாச்சாரின்னு ஒருத்தன் தன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும்னு வரன் பார்க்கறதுக்கு ஜாதகத்தோட வந்திருந்தான். ரெண்டு ஜாதகத்தையும் இவன் பார்த்தான். ஜம்முன்னு பொருந்தி இருந்தது. பையனோட அப்பா பேரை கேட்டான். இவன் சொன்னதுதான் தாமசம். இந்த இடத்துல சம்பந்தம் வச்சுக்காதேங்கோ அப்படின்னு விட்டான்.
ஏன்?
பையனோட அப்பா பேரு ராகவன். போறாதா தேசிகனோட மச்சினாச்சே.
அட ராமா, அப்பா மேலே இருக்கிற கோவத்தை புள்ள மேலே காமிச்சுட்டாரா?
இதுக்கப்புறம் ஒரு கூத்து நடந்ததே.
என்னது இது?
வேண்டாம், நீ என் வாயை களறி களறி எல்லா விஷயத்தையும் கிரகிச்சுண்டு விடுவ. அப்புறம் கோமலா மாமி இதை சொன்னா கோமலா மாமி அதை சொன்னான்னு ஊரு பூரா போய் சொல்லிட்டு இருப்ப. என் தலை உருளும் வேண்டாப்பா பொல்லாப்பு.
நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். நீங்க விஷயத்தை சொல்லுங்க. நான் விஷயத்தை தெரிஞ்சுக்கலன்னா ஏன் தலை வடிச்சு போடும். ஆ.
சாரங்கன்னு நோக்கு தெரியுமோ?
எந்த சாரங்க?
உனக்கு சாரங்கன்னு தெரிய வாய்ப்பில்லை. நீதான் அந்த காலத்திலேயே பொழப்புக்காக பட்டணத்துக்கு போயிட்டியே. சாரங்க நமக்கு தூரத்து உறவுடா. அவனோட அக்கா பொண்ணு மைதிலி இருக்கா பாரு, நல்ல இடத்துல வாக்கப்பட்டா. ஆனா கர்ப்பிணியா இருக்கும்போது அவ ஆத்துக்கார அவளை விட்டுட்டு ஓடி போயிட்டாருடா.
ஓடி போயிட்டாரா? ஏன்?
பல பேர் பலவிதமா ஊர்ல சொல்லிக்கிறா. நமக்கு எது நிஜம்னு தெரியல. ஆனா ஒண்ணு, பொண்டாட்டி சரியா இருந்தா எந்த புருஷங்காரன் விட்டுட்டு போறான் இல்லையா? ஆனா நம்ம எதையும் சொல்லப்படாது, நம்ம பார்க்கல இல்லையா? நமக்கு எதுக்கு பொல்லாப்பு?
உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? இல்லாதையும் பொல்லாதையுமே நீங்க சொல்ல போறேள். ஆம்டியான் விட்டுட்டு போயிட்டான்னா இவகிட்ட ஏதாவது குத்தங்குறை இருந்திருக்கும், அதனால விட்டுட்டு போயிட்டா. நீங்க மேற்கொண்டு சொல்லுங்க மாமி.
அந்த மைத்திலிக்கு ஒரு புள்ள குழந்தை பிறந்தது.
ம்
அவளை பட்டணத்துல தனியா ஜாக வச்சுட்டு இந்த சாரங்க தான் இவாள எல்லாரையும் பார்த்துட்டு இருந்தான்.
ம் அப்புறம்
இங்க என்ன உபன்யாச கதையா நடந்துட்டு இருக்கு? சுவாரஸ்யமா தலையாட்டிண்டு அப்புறம்னு கேக்குற?
நீங்க தானே ஆரம்பிச்சல், பாதியில நிறுத்திட்டே அப்படி மேற்கொண்டு சொல்லுங்க.
நான் சொல்றது ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதைன்னு வச்சுக்கோ. இப்போ மைத்திலியோட புள்ள பட்டணத்துல நல்ல உத்தியோகத்துல இருக்கான். சாரங்க ஒரு நாள் அவனோட ஜாதகத்தை எடுத்து நம்ம ஆத்துக்கு வந்தான்.
எதுக்கு?
எதுக்குடா வருவோம், தேசிகனுக்கு ரெண்டு பொண்ணு குழந்தைகள் இருக்கோன்னோ, ஏதாவது சம்பந்தம் பார்க்கலாமேன்னுதான், ஏதாவது ஒண்ணு குதிராதான்னுதான்.
ஆ
இதுல பெரிய பொண்ணு லட்சுமியோட ஜாதகம் ரொம்ப நன்னா பொருந்தி இருந்தது.
ஓஹோ,
மைத்திலிக்கும் நம்ம ஆத்துல சம்பந்தம் பண்ணிக்க ரொம்ப ஆசை. தேசிகனும் சரின்னுட்டான்.
இருங்க இருங்க. மைதிலி அப்படி இப்படின்னு, அப்புறம் எப்படி நம்மாத்து பொண்ணு அந்த பையன்?
இரு, நானா அப்படி இப்படின்னு சொன்னேன், ஊர் உலகம் சொல்றது அப்படின்னு சொன்னேன்.
சரி சரி, ஊர் உலகம் தான் சொல்லித்து, நீங்க சொல்லல. அப்புறம் எப்படி தேசிக மாமா தான் பொண்ணை அந்த பையனுக்கு கொடுக்க சம்மதிச்சார்?
அவன் என்னைக்கு ஊர் உலகம் சொல்றதை கேட்டுன்னு இருக்கான். மைத்திலி என்னவோ சீதா பிராட்டியோட மறு அவதாரம்னு இவன் மனசுல நினைச்சுட்டு இருக்கான்.
அப்ப கல்யாண ஏற்பாடெல்லாம் நடந்துட்டு இருக்கா?
என்னடா எப்படி அதெல்லாம் நடக்கும்? இந்த பொருத்தம் எல்லாம் பார்த்த உடனே பையன் என்ன வேலை பண்றான், அவன் முதலாளி பேர் என்ன அப்படின்னு கேட்டான். அந்த கம்பெனி பேரையும் முதலாளி பேரையும் சொன்னதுதான் தாமசம். இந்த சம்பந்தம் நடக்கணும்னா அந்த பையன் இந்த உத்தியோகத்தை விட்டுடணும் அப்படின்னு தேசிக்கு ஒரு போடு போட்டான்.
ஏன் அந்த கம்பெனியோட முதலாளி பேரு ராவணன், இரண்யன், கம்சன் இப்படி ஏதாவது பேரா?
அந்த மாதிரி பேர் இருந்தாதான் தேவலையே. அந்த பேரு ராகவன். சாக்ஷாத் இந்த ராகவனே தான்.
சரி, ராகவனை கண்டாலோ அவன் ஃபேமிலியை கண்டாலோ அவளுக்கு ஆகலை, அதுக்காக அவங்ககிட்ட வேலை பார்க்குறவளை கண்டாலும் ஆகலைன்னா இப்படி?
அப்படிதான் தேசிகன் நினைச்சுட்டு இருக்கான்.
இது பைத்தியக்காரத்தனமாக தெரியல.
ம், நிர்வாண தேசத்துல கோமணம் கட்டின்னு இருக்கிறோம் பைத்தியக்காரனா தான் தெரியும். அதே மாதிரி இந்த கலியுகத்துல தேசிக மாதிரி ஆளை பார்த்தா உங்களுக்கெல்லாம் பைத்தியக்காரனா தான் தோணும்.
இருந்தாலும் இது கொஞ்சம் அதிகப்படியாக தோணலை.
இது பாரு, தேசிகன் எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அதுல ஒரு நியாயம் தர்மம் இருக்கும். ராகவன் பண்ண அக்கிரமத்துக்கு இன்னொருத்தனா இருந்தா அவனை வெட்டியே போட்டிருப்போம். ஏதோ தேசிகனா இருக்க தொண்டு அந்த ராகவன் உயிரோட இருக்கான் தெரிஞ்சுக்கோ.
சரி, அந்த ராகவங்கம்மனில் வேலை செய்கிறானே மைதிலியோட புள்ள, அவன் பேர் என்ன?
அதை தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற? என்னவோ ஞாபகம் இல்லடா.
சரி ரைட்டு, நான் இன்னும் ரெண்டு பேரும் பார்த்துட்டு போகணும், நான் கிளம்புறேன். அப்புறம் சாயங்காலம் மாமா வந்து பார்த்துக்கிறேன்.
ஒரு ரூபா காப்பி சாப்பிட்டு போயேன்.
நீங்கள் இவ்வளோ தூரம் சொன்னதை எனக்கு வயிறு ஃபுல்லாகிடுத்து. நான் போயிட்டு சாயங்காலமாக வரேன்.
சரி வா.
வரேன்.
என்ன என்னன்னா என்ன இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கு? உங்களை பார்த்தா நேக்கு பயமா இருக்கு. நேக்கு ஆறுதல் சொல்ல வேண்டிய நீங்களே இப்படி உட்கார்ந்து இருந்தா பொம்மை நாட்டி நான் என்னென்ன பண்ணுவேன்?
வாழ்க்கையில எந்த கஷ்டம் வந்தாலும் கலங்காம அதை எதிர்த்து போராடுறவன் தான் உண்மையான ஆம்பளைன்னு சொல்லுவாங்க. ஆனா என்னால அப்படி இருக்க முடியலையே. ஒவ்வொரு வருஷமும் இந்த நாள் வந்து என்னை கலங்க அடிக்கிறது. எப்படி என்னால கலங்காம இருக்க முடியும்? ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் நடக்கிறதெல்லாம் நல்லத்துக்கு தான் நடக்கும்னு பெரியவாள்லாம் சொல்லுவாளே. ஆனா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இதே நாள்ல நம்ம வாழ்க்கையிலேயே ஒரு துயரம் நடந்ததே, அது நல்லத்துக்கு அலமேலு. அதை நினைச்சு நினைச்சு நீயும் நானும் மனசுக்குள்ளேயே அழுதுன்னு இருக்கமே, அது நல்லத்துக்கா? நம்ம வாழ்க்கையில ஏன் அலமேலு இப்படியெல்லாம் நடக்கிறது? நாம யாருக்கு என்ன பாவம் பண்ணோம்?
ஏன்னா நீங்க கேக்குற இந்த கேள்விக்கெல்லாம் மனுஷாலால பதில் சொல்ல முடியாதுன்னா அந்த பகவானாலதான் பதில் சொல்ல முடியும். இருபத்தஞ்சு வருஷமா நாம மனசுக்குள்ளேயே அழுதுட்டு இருந்தாலும் ஜானகி நல்லபடியா வளர்த்து ஆளாக்கி இருக்கோம். நம்ம கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீரை பார்த்தாலும் ஜானகியால் அதை தாங்கிக்க முடியாது.
ஆமா அலமேலு, நீ சொல்றது கரெக்ட் தான்.
கரெக்டுன்னு புரியறதோனோ ஜானகி வர நேரம் ஆயிடுத்து. இந்த நேரத்துல நீங்களும் நானும் இப்படி நின்னு பேசிட்டு இருந்தா ஜானகி கேக்குற கேள்விக்கு நம்மளால பதில் சொல்ல முடியாதுன்னா போங்க, போய் முகத்தை அலம்பிட்டு வாங்கோ.
அலமேலு, நாம சாகர வரைக்கும் நம்ம சோகம் ஜானகிக்கு தெரிஞ்சிடக்கூடாது.
சரிண்ணா.
நான் ரங்கநாயகிய கோயில்ல பார்த்தப்போ அவ கலக்கமா இருந்தா, பதட்டத்துல எதையோ இழந்த மாதிரி இருந்தா. நான் அவ இந்த மாதிரி இருந்து பார்த்ததே இல்லப்பா, அந்த ஒரு நாளை தவிர.
நீங்க நினைக்கிற மாதிரி ரங்கநாயகியோட வாழ்க்கையில மறுபடியும் அந்த ஒரு நாள் நிச்சயம் வராது. அவளை நான் கண் கலங்காம பார்த்துக்குவேன் சார். ரங்கம், ரங்கம், இன்னைக்கு நீ மௌன விரதம் இருக்கிற நாள்னு எனக்கு நன்னா தெரியும். மனசை போட்டு அலட்டிக்காத, நிம்மதியா இரு. என்ன ரங்கம் நீ இப்போ தானே சொன்ன எதை பற்றியும் யோஜனை பண்ணாதுன்னு. குழந்தைகள்லாம் ஆஃபீஸ் கிளம்புற நேரம் இப்படி உன்னை பார்த்தாலுன்னு வச்சுக்கோ, அவ மனசு ரொம்ப கஷ்டப்படும்.
என்னண்ணா, யூஸ்வலா பத்தரை மணிக்கு தான் ஆஃபீஸ்க்கு போவ, எனக்கு என்ன இவ்வளோ சீக்கிரம் கிளம்பிட்ட?
ம், போகிற வழியில ஆடிட்டர் கொஞ்சம் பார்க்கணும். அம்மா,
ஓஹோ,
என்னாச்சுப்பா ஆஃபீஸ் வரல இன்னைக்கு?
இல்லடா அமுதா,
ஏன்பா
அது ஆற்றுல கொஞ்சம் வேலை இருக்குமா, அதான்.
ஏமா ஒரு மாதிரியா இருக்கேள்?
என்னாச்சுமா உனக்கு?
அது ஒன்றும் இல்லை, அம்மா இன்னைக்கு மௌன விரதம் இருக்கிற நாள்.
அம்மா, ஏம்மா ஒவ்வொரு வருஷம் இந்த நாள் மட்டும் மௌன விரதம் இருக்க? என்னன்னு கேட்டால் ரெண்டு பேருமே பதில் சொல்ல மாட்டேங்கிறேன். ஏம்மா அப்படி உடம்ப வருத்திக்கிற?
அண்ணா விடு, அவளை தேவையில்லாம சங்கடப்படுத்தாத. நம்ம கிளம்பலாம். வரேன்பா, வரேம்மா.
ஆ ஆ.
வரேன்ப்பா, வரேம்மா.
மாமா, மாமா,
யார் நீங்க?
நான் தான் உப்பிலி.
உப்பளி.
நீங்கள் விஜயா மாமி தானே?
ஆமா,
நான் கோமலா மாமியார் புக்காத்து சொந்தக்காரன் உப்பிலி.
ஞாபகம் வந்துடுத்து. வாங்கோ உட்காருங்கோ
ஆ,
உட்காருங்கோ. அக்கா கோயிலுக்கு போயிருக்கா, ஆத்துக்காரர் அங்கதான் இருக்கார்.
நான் காலம்பரையே வந்தேன், மாமிக்கிட்ட பேசிட்டேன்.
ஆ,
மாமாவை இன்னும் பார்க்கல, அதுக்கு தான் வந்தேன்.
நீங்க சென்னையில தானே இருக்கேள், அங்க என்ன பண்ணிட்டு இருக்கேள்?
இப்போ நான் உங்கள் தம்பி ராகவநாத்தில் தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
என்னால நம்பவே முடியலையே. நீங்க நிஜமாதான் சொல்றீங்களா?
ஆமாம்மா, கல்யாணமாகி ராகவன் கொடுத்துன்னு வச்ச உடனேயே நானும் அங்கே போய் சேர்ந்துட்டேன். அவாத்து மேனேஜ்மெண்ட்டெல்லாம் நான் தான் பார்த்துக்கிறேன்.
அங்க ராகவன், ரங்கநாயகி, குழந்தைகள் எல்லாரும் சௌக்கியமா இருக்காளா?
எல்லாரும் சௌக்கியம். நான் இன்னைக்கு ராத்திரி சென்னைக்கு கிளம்புறேன். ராகவனுக்கு ஏதாவது செய்தி உண்டா?
எந்த செய்தி சொல்றது? என் ஆத்துக்காரருக்கு ராகவன் மேல இருக்க துவேஷம் குறைஞ்சி ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேராதான்னு அந்த பெருமாளை வேண்டாத நாளே கிடையாது.
மாமாவுக்கு ராகவன் மேல இருக்கிற கோவம் இன்னும் ஏன் தீர்ந்த பாடில்ல? அவளை போல நல்ல மனுஷா இந்த லோகம் முழுக்க தேடினாலும் கிடைக்க மாட்டா. சொக்க தங்கம்.
நீங்க சொக்க தங்கன்னு சொல்றேன், ஆனா மாமா அவனை பித்தளையா கூட மதிக்கிறது இல்ல.
பனி துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலை நிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவன கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.